அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பமும் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். திருவருள் விளைதலில் 13வது பாடலில் பெருமான் இல்லை உண்டென்னும் இவ்விருமையும் கடந்ததோர் இயற்கையின் நிறைந்த பேரின்பமே, அல்லை உண்டெழுந்த தனிப்பெரும் சுடரே, அம்பலத்தாடல் செய் அமுதே, வல்லை இன்றடியேன் துயரலாம் தவிர்த்து வழங்குகனின் அருள் வழங்குகள் நல்ல இன்றல்லது நாளை என்றடிலோ நான் உயிர் தரிக்கிலேன் அரசே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கடவுள் உள்ளாரா இல்லையா என்ற கேள்விக்கு உரிய பதிலை யாவரும் தெளிவாக குறிப்பிடவில்லை என பேருபதத்தில் சற்குரு தெளிவாக கூறுகிறார். மேலும் அவர் மனதை கடந்த மேலும் அவர்கள் கண்ட அனுபவம் மனதை கடந்த யோக ஞானமாகிய 12ஆம் நிலை அனுபவம். எனவே சமய தலைவர்களுக்கும் மத தலைவர்களுக்கும் அனுபவங்கள் மாறுபட்டது. அதனால் அவரவர் அனுபவத்தை அவரவர் கூற அவரை சார்ந்தோர் ஏற்றுக்கொண்டனர், மற்றவர் ஏற்கவில்லை. அப்போது வலியன் எளியவனை துன்பப்படுத்தினான். இதனால் எண்ணற்றோர் இறந்தனர். இதனை சற்குரு 4656ஆம் பாடலில் பன்னெறி சமயங்கள் மதங்கள் நின்றிடுமோர் பவநெறி உலகியல் நெறி இதுவரை பரவியது. அதனால் செந்நெறி அறிந்தனர், செம்மையான நெறி. இறந்து இறந்து உலகோர் செறி இருள் அடைந்தனர், மீள முடியாத இருளை அடைந்தனர். ஆதலின் இனி புன்னெறி தவிர்த்தொரு பொது நெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செழுத்துக என்ற என் அரசே.
தனி நடராஜ என் சற்குரு மணியை எனவும், சாதிகுலம் என்றும் சமயமதம் என்றும் உபய நீதி இயல் ஆச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்த்து ஒளிந்ததுவே பிறர்தம் வாயாட்டெல்லாம் தீர்ந்தனதுவே மற்று எனவும், பன்மார்க்கமெல்லாம் பசையற்று ஒளிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தலைத்ததுவே எனவும், சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கன் போல் காட்ட நேராவே நேத்திரங்கன் சிற்றம்பலவன் திருவருள் சீர் வண்ணமென்றே உற்று இங்கு அறிந்தேன் உவந்து எனவும், வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவறிவீர். சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லையே, என்ன பயனோ இவை என கேள்வி கேட்கிறார் நம் பெருமான். இதெல்லாம் கடந்ததோர் இயற்கை நிறைந்த பேரொளியே. இப்பொழுது வருகின்ற கடவுளை பற்றி சத்திய விண்ணப்பத்திலும் அற்புத பத்திரிகைகளிலும் உண்மை பத்திரிகையிலும் தெளிவாக கூறுகிறார். மேலும் உரைநடை பகுதியிலும் கூறுகிறார். மேலும் பெருமான் பதிவிளக்கம் 13 பாடலில் இறைவனை பற்றி மாலையாக தொடுத்துள்ளார். அதில் 3283ஆம் பாடலில் இயற்கை உண்மை வெளியானவர் என்றும், 84ஆம் பாடலில் இயற்கை விளக்கமதாய் உள்ளவர் எனவும், 85ஆம் பாடலில் இயற்கை தனி இன்பமயமானவர் எனவும் பதிவு செய்கின்றார். காரணம், பெருமான் தன்னுடைய செயலனைத்தையும் அருளொளியால் கண்டார், அதனால் கலந்தார், அதனால் கனிந்து கொண்டார். அதனால் நமக்கு அவர் தெளிவாக கூறுகிறார், அல்லை உண்டெழுந்து தனிப்பெரும் சுடரே. அல்ல என்பது அல்லல், துன்பம். துன்பம் நீங்கி சர்க்குருக்கு எனைத்தும் துன்பிலா இயலை அளித்துள்ளார் அருட்பெருஞ்சுதிரைவர். அதனை இவர் உணர்ந்து செயல்பட்டார். அதனை உணர்ந்து செயல்பட்டு தினசரி உயிர்களுக்கு உயிர்கருணை செய்ய 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலை அடுப்பை பற்ற வைத்து அன்று முதல் இன்று வரை அன்னவிரயம் செய்து செய்து புண்ணியம் கூட கூட தீமை விலகி திரை நீங்கி மறைப்பு கலன்று ஆண்டவனுக்கு இவர் அன்பராகி தனிப்பெரும் சுடரை அவருள் கண்டார். அவர் தம் கண்டதை நமக்கு நீ உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார், ஊரை பார்த்து ஓடி ஒளியாதே என நமக்கு அறிவுரை கூறுகிறார். அம்பலத்து ஆடல் செய் அமுதே. அம்பலம் என்பது தலை. தலையின் உள் புருவ மத்தியில் சிறிய அம்பலம்.
அது இறைவன் அடையும் வரை அழியவே அழியாது. அந்த ஒளி திருச்சிற்றம்பல ஒளியாக, அதாவது ஆன்ம சிற்றணு ஒளி, அந்த ஒளிக்குள் ஒளியாக உள்ளது. அந்த உள்ளொளியின் அசைவே நடனம். இதெல்லாம் மறைந்து உள்ளது. இதனை உயிர்கள்பால் தயவும் மனதை புருவமத்தியில் பலகாலம் தினசரி புறத்தில் உயிர்கள்பால் தயவும் அகத்தில் மனதில் புருவமத்தில் பலகாலம் தினசரி நிறுத்த உபகாரம் செய்து மனதை புருவமத்தில் நிறுத்த நிறுத்த அவரின் பெருமையும் நம் சிறுமையும் எண்ணி எண்ணி நமக்கு இவ்வளவு நன்மை செய்கின்றாரே என என்ன என்ன கண்களில் நீர் பெருகும். அந்த கண்ணீர் ஊற்றெழுந்து கண்ணீர் உடம்பு அதனால் நனையும். மேலும் மேலே உள்ள தண்ணீர் குறைய குறைய தாமரை மலரும். தாமரை என்பது மூளை. இதனை அகவலிலே மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம், உடலெல்லாம் ஓடி நிரம்பிட என்பார். அமுதம் ஓடினா என்ன, ஓடலைன்னா என்ன, அதை பற்றிலாம் நாம் கவலைப்படாமல் நாம் தினசரி நம் வேலையை பார்ப்போம் என ஜிவகாரணிய ஒழுக்கத்தில் மன்று மட்டுமே நின்று தினசரி செயல்படுவது நம் வேலை. வல்லை இன்று அடியேன் துயரெல்லாம் தவிர்த்து வழங்குக. வல்லை என்பது வலிமையான வருத்தம், விரைவு. வலிமையான துன்பம் மரணம். மரணம் நீங்க கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் அன்பு, அன்பின் பயன் அருள், அருளின் பயன் பெருவாழ்வு. அருள் என்பது இறைவனின் தயவு. தயவு பெற ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக நாம் அருளை பெற்றால் மரணம் தானே நீங்கும். அதனால்தான் பெருமான் அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளுற முயல்கை என்று அருளிய சிவமே என்கின்றார் அகவலில். எனவே நாம் செயல்படணும். நீ செயல்படாமல் அவருடைய உபகார சக்தியாக பெருந்தவை நீ செயல்பட்டால் அவருடைய உபகார சக்தியாகிய பெருந்தயவை வழங்கப் போகிறார். நல்ல நேரம் இன்று இல்லை, எனவே நாளை என சொல்வதற்கு இடமே இல்லை. காலம் கடந்த கடவுளை கருவதற்கு காலம் கருவது ஏனோ என்பார். அதுபோல அவர் கூறியபடி நாம் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழையில் பசியை போக்கும் நேரம் யாவுமே நல்ல நேரம்தான். நல்ல நேரம் பார்க்காது நாம் ஏழைகள் பசியை போக்க போக்க அவரும் காலம் நேரம் பாராது தன் அருளை வழங்குவார். அவ்வாறு நாம் செயல்பட எல்லா நன்மையும் பெறுவோம். இது சத்தியம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.